சையதுனா தல்ஹா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த தல்ஹா ரதியல்லாஹு தஆலா சொல்றது இந்த அஷரத்துல் முபஷ்ஷராவில் இருக்கக்கூடிய தல்ஹா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் அல்ல, இன்னொரு தல்ஹா, ஒரு இளைஞர். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார். ஃபகப்பல கதமைஹி, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதத்தை அவர்கள் முத்தமிட்டார்கள். ஹதீஸில் அந்த வார்த்தை அப்படி இருக்கு. நாயகமே, உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன். எனக்கு ஏதாவது வேலை தாங்களேன், ஏதாவது சொல்லுங்களேன் நாயகமே, என்னை ஏவுங்கள், நீங்கள் என்ன ஏவினாலும் நான் செய்வேன். அந்த ஹதீஸினுடைய போங்க பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் இப்படி கேட்டிருக்கணும், தல்ஹா, நான் எதை சொன்னாலும் செய்வீங்களா? எதை சொன்னாலும் செய்வேன். நல்லா யோசிச்சுக்கிடணும், எதை சொன்னாலுமா செய்வீங்க? ஆமா, நான் எதை சொன்னாலும் செய்வேன் நாயகமே என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? உக்குத்துல் அபாக்க, உங்க வாப்பாவை போய் வெட்டி விட்டு வா என்கிறாங்க. இப்ப நம்ம அந்த இடத்துல இருந்தா என்ன கேட்டிருப்போம்? யார சொல்லலாம், நீ கடினமான வேலைகள் சொன்னாலும் நான் செய்வேன், கடினமான வெயிலிலே நீங்கள் தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் நான் செய்வேன், வலிமையான ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றாலும் அதை நான் செயலாற்றுவேன். அதை செய் இதை செய் என்று சொல்வதற்கு பதிலாக வாப்பாவை போய் வெட்டிட்டு வாங்கன்னு சொல்றீங்களே, அவர் என்ன தப்பு செஞ்சாரு, அவரை வெட்டிட்டு வர்றீங்க அப்படின்னா அது சங்கடமான ஒரு விஷயம் இல்லையா என்றெல்லாம் தல்ஹா கேட்கல. தல்ஹா என்ன நாமவா? உடனடியாக அந்த இடத்திலிருந்து விரைந்து எழுந்து சென்றார்கள், வேகமா ஓடுனாங்க. சல்லல்லாஹு சொன்னாங்க, தல்ஹா நில்லுங்க, எங்க போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்களுக்கு நான் அனுப்பப்படவில்லை, குடும்பங்களை முறிப்பதோ உறவுகளை முறிப்பதற்காக நான் அனுப்பப்பட்டவன் அல்ல, உட்காருங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நிறைவுபடுத்துகிறார்கள். அந்த சப்ஜெக்ட் அங்க முடிக்கிறாங்க. ஏன் அதை சொன்னாங்க? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தகவலை சொல்லுகிறார்கள் அல்லது ஏவுகிறார்கள் என்றால் அதற்கான ஒரு பின்னணி இருக்குமா இல்லையா? நிச்சயமாக இருக்கும். என் தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த சமூகத்திற்கு காட்டுவதற்காக. ஆமீனு கமா ஆமனன் நாஸ், அல்லாஹ் சொல்லுவான், சஹாபிகள் ஈமான் கொண்ட மாதிரி நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்கிறான். நம்ம பார்த்து.